ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pandiyan Stores serial new promo என்னென்னு பார்க்கலாம். எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க கல்யாணத்தை நினச்சி. அப்போ பொன் வீட்டுக்காரங்க திடீர்னு இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. எந்த ஒரு காரணமும் சொல்லாமல் அவங்க பாட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்களே, இது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்பவே டென்ஷனாக பேசிகிட்டு இருக்காங்க. பழனியோட அம்மா வந்து கதறி அழுந்துட்டு இருக்காங்க. அப்படி நான் என்ன பாவம் பண்ணிட்டேன், என் பையனுக்கு ஒரு கல்யாணம் நடக்காமல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி அழுந்துட்டு இருக்காங்க. அது எல்லாருமே பார்த்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. பாண்டியன் வந்து கதறி அழுந்துட்டு இருக்காங்க. கோமதி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என் தம்பிக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு நான் எவ்வளோ ஆசைப்பட்டேன், ஆனால் அவனுக்கு ஒரு நல்லதே நடக்காமல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு பாண்டியன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. உடனே பழனி வந்து சொல்கிறாங்க, எதுக்காக மச்சான் எனக்கு கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, எனக்கு கல்யாணம் பண்ணாமல் இரு கல்யாணம் பண்ணுற முடிவு எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த கல்யாணம் முடிவு எடுக்காமல் இருந்திருந்தால் எல்லோரும் சந்தோஷமாக இருந்திருக்கலாமே மாமா அப்படின்னு மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பாண்டியன் வந்து ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. எதுக்காகடா நீ இப்படியே மனசு உடஞ்சி பேசுகிற, கவலைப்படாத, உங்களுக்கு உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பல பாண்டியன் வந்து பழனிக்கிட்ட சொல்கிறாங்க. கதிர் எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க ப பழனியை நினச்சி. ரெண்டு முறை கல்யாணம் வரைக்கும் வந்து எல்லாமே நின்றுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பழனியோட அம்மா கதறி அழுந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு அழுந்துக்கிட்டே இருக்காங்க. என் பையனோட கல்யாணத்தை பார்க்காமையே என்னோட உயிர் போயிடும் போலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டே இருக்காங்க பழனியோட அம்மா. இதோட இந்த ப்ரோமோ முடி.